கண்டியூரும்.
கொடுங்கோளூர் தன்வளவி கண்டியூரும்.
கொடிமாட நீள் தெருவு கூடல் கோட்டூர்.
கொடிமாட நீள் தெருவு கூடல் கோட்டூர்.
கொடுங்கோளூர் தம்பளவி கண்டியூரும்.
கொடுங்கோளூர் தன்வளவி கண்டியூரும்.
நடமாடு நன்மருகல் வைகினாளும்.
நடமாடு நன்மருகல் வைகினாளும்.
நடமாடு நன்மருகல் வைகினாளும்.
நடமாடு நன்மருகல் வைகினாளும்.
நலமாகும் ஒற்றியூர் ஒற்றியாக.
நலமாகும் ஒற்றியூர் ஒற்றியாக.
படுமாலை வண்டரையும் பழனம் பாசூர்.
படுமாலை வண்டரையும் பழனம் பாசூர்.
பழையாறும் பார்க்குளமும் கைவிட்டின்னாள்.
பழையாறும் பார்க்குளமும் கைவிட்டின்னாள்.
படுமாலை வண்டரையும் பழனம் பாசூர்.
படுமாலை வண்டரையும் பழனம் பாசூர்.
பழையாறும் பார்க்குளமும் கைவிட்டின்னாள்.
பழையாறும் பார்க்குளமும் கைவிட்டின்னாள்.
கொடியேறு மேனியராய் பூதம் சூழ.
கொடியேறு மேனியராய் பூதம் சூழ.
கொடியேறு மேனியராய் பூதம் சூழ.
கொடியேறு மேனியராய் பூதம் சூழ.
புறம்பயம் நம் ஊர் என்று போயினாரே.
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 முற்றொருவர் போல முழு நீராடி.
முற்றொருவர் போல முழு நீராடி.
முளைத்திங்கள் சூடி முன்னோடும் பூண்டு.
முளை திங்கள் சூடி முன்னோடும் பூண்டு.
ஒற்றொருவர் போல உறங்கு வேங்கை.
உற்றொருவர் போல உறங்குவேங்கை. உறங்குவேங்கையா?
ஆமா, உறங்கு வேங்கை. ஒற்றொருவர் போல உறங்கு வேங்கை.
ஒற்றொருவர் போல உறங்குவேங்கை.
ஒளிவளையை ஒன்றொன்றா எண்ணுகின்றார்.
ஒளிவளையை ஒன்றொன்றாய் எண்ணுகின்றார்.
மற்றொருவர் இல்லை துணையனக்கு.
மற்றொருவர் இல்லை துணையெனக்கு.
மால் கொண்டால் போல மயங்குவேற்கு.
மால் கொண்டார் போல மயங்குவேற்கு.
புற்றரவ கச்சார்த்த பூதம் சுழ.
புற்றரவ கச்சார்த்து பூதம் சூழ.
புறம்பயணம் ஊர் என்று போயினாரே.
புறம்பயணம் ஊர் என்று போயினாரே.
ஆகாத நஞ்சுண்ட அந்தி வண்ணரு.
ஆகாத நஞ்சுண்ட அந்தி வண்ணர்.
ஐந்தலை மாசுனம் கொண்டம் பொற்றோள் மேல்.
ஐந்தலைய மாசுனம் கொண்டம் பொன்தோள் மேல்.
கொண்டாம சேர்த்து ஐந்தலை மாசுனம் கொண்டம் பொற்றோள் மேல்.
ஐந்தலைய மாசுனம் கொண்டம் ஐந்தலைய மாசுனம் கொண்ட ஐம்பொன்றோள் மேல்.
பொற்றோள் மேல். ஐந்தலை மாசுனம் கொண்டம் பொற்றோள் மேல்.
ஐந்தலை மாசுனம் கொண்ட
கொண்டம் பொற்றோ மேல், பொற்றோள் மேல் அப்படி சொல்லுவோம். ஐந்தலை மாசுனம் கொண்டம் பொற்றோள் மேல்.
ஐந்தலைய மாசுனம் கொண்ட பொற்றோள் மேல்.
ஏகாசமாவிட்டோ என்றோந்தி என்றேந்தி வந்.
ஏகாசமாயிட்டோடொன்றேந்தி வந்து.
வந்து விடுதிருவேவா?
ஓடொன்று ஏந்தி.
ம்.
ஏகாசமாயிட்டு
ஏகாசமாயிட்டோடொன்றேந்தி வந்து.
ஏகாசமாயிட்டோடொன்றேந்தி வந்து.
எடுதிருவே பலி என்றார் கில்லே புக்கேன்.
இடுதிருவே பழி என்றார் கில்லே புக்கேன்.
பாகேதும் கொள்ளார் பலியும் கொள்ளார்.
பாகேதும் கொள்ளார் பழியும் கொள்ளார்.
பாவியன் கண்ணுள்ளே பற்றி நோக்கி.
பாவியின் கண்ணுள்ளே பற்றி நோக்கி.
போகாத வேடத்தார் பூதம் சுட.
போகாத வேடத்தர் பூதம் சூழ.
புறம்பயணம் ஊர் என்று போயினாரே.
புறம்பயணம் ஊரென்று போயினாரே.
பன்மலிந்த வெண்தலை கையில் ஏந்தி.
பன்மலிந்த வெண்தலை கையில் ஏந்தி.
பன்முகில் போல்மேனி பவந்த நாதர்.
பனிமுகில் போல் மேனி பவந்த நாதர்.
நெல் மலிந்த நெய்த்தானம் தோற்றுத்துறை.
நெல்மலிந்த நெய்த்தானம் சோற்றுத்துறை.
நியமம் துருத்தியும் நீடூர் பாச்சில்.
நியமந்துருத்தியும் நீடூர் பாச்சில்.
கண்மலிந்ததோங்கு கழுநீர் குன்றம்.
கண்மலிந்து ஓங்கு கழுநீர் குன்றம்.
கடல்நாகை காரோணம் கைவிட்டினால்.
கடல்நாகை காரோணம் கைவிட்டினாள்.
பொன்மலிந்த கோதையரும் தாமும் எல்லாம்.
பொன்மலிந்த கோதையரும் தாமும் எல்லாம்.
புறம்பயணம் ஊர் என்று போயினாரே.
புறம்பயணம் ஊரென்று போயினாரே.
செத்தவரும் தலை மாலை கையில் ஏந்தி.
செத்தவர் தம் தலை மாலை கையில் ஏந்தி.
சிரமாலை சூடிச் சிவந்த மேனி.
சிரமாலை சூடி சிவந்த மேனி.
மத்தகத்த யானை உரிவை மூடி.
மத்தகத்த யானை உரிவை மூடி.
மடவாளவளோடும் மானொன்றேந்தி.
மடவாளவளோடு மானொன்றேந்தி.
அத்தவத்த தேவர் அறுபதின் மறு.
அத்தவத்த தேவர் அறுபதின்மர்.
ஆறு நூறு ஆயிரவர் காடல் காட்டி.
ஆறு நூறாயிரவர் காடல் காட்டி.
புத்தகம் கை கொண்டு புலித்தோல் வீசி வீக்கி.
புத்தகம் கை கொண்டு புலித்தோல் வீக்கி.
புறம்பயம் நம் ஊர் என்று போயினாரே.
புறம்பயணம் ஊரென்று போயினாரே.
நஞ்சடைந்த கண்டத்தர் வெண்ணீராடி.
நஞ்சடைந்த கண்டத்த வெண்ணீராடி.
நல்ல புலி அதல் மேல் நாகம் கட்டி.
நல்ல புலி அதன் மேல் நாகங்கட்டி.
பஞ்சடைந்த மெல் விரலர் பாகம் ஆக.
பஞ்சடைந்த மெல் விரலால் பாகமாக.
பராய்த்துறையை என்றோர் பவள வண்ணரு.
பராய்த்துறையே என்றோர் பவள வண்ணர்.
ஆமா, ஏனென்றோர் பவள வண்ணர். பராய்த்துறையே என்றோர் பவள வண்ணரு.
பராய்த்துறையே என்றோர் பவள வண்ணர்.
துஞ்சிடையே வந்து துடியும் கொட்ட.
துஞ்சிடையே வந்து துடியும் கொட்ட.
துன் துன்னென எழுந்திருந்தேன் சொல்ல மாட்டேன்.
துன்னென எழுந்திருந்தேன் சொல்ல மாட்டேன்.
துன்னென எழுந்திருந்தேன் சொல்ல மாட்டேன். புன்சடையின் மேலோர் புனலும் சூடி.
புன்சடையின் மேலோர் புனலும் சூடி.
புறம்பயணம் ஊர் என்று போயினாரே.
புறம்பயணம் ஊர் என்று போயினாரே.
மறி இலங்கு கையறு மழு ஒன்றேந்தி.
மறி இலங்கு கையர் மழு ஒன்றேந்தி.
மறைக்காடே என்றோர் மழலை பேசி.
மறைக்காடே என்றோர் மழலை பேசி.
செறி இலங்கு தின் தோள் மேல் நீறு கொண்டு.
செறி இலங்கு தின் தோள் மேல் நீரு கொண்டு.
திருமுண்டமாயிட்ட திலக நெற்றி.
திருமுண்டமாயிட்ட திலக நெற்றி.
நெறி இலங்கு கூந்தலார் பின் பின் சென்று.
நெறி இலங்கு கூந்தலார் பின் பின் சென்று.
நெடுங்கண் பனி சோர நின்று நோக்கி.
நெடுங்கண் பனி சோர நின்று நோக்கி.
பொறி இலங்கு பாம்பார்த்து பூதம் சூழ.
பொறி இலங்கு பாம்பார்த்து பூதம் சூழ.
பொறி
புறம்பயணம் ஊர் என்று போயினாரே.
புறம்பயணம் ஊர் என்று போயினாரே.
நில்லாதே பல்லூரும் பலிகள் வேண்டி.
நில்லாதே பல்லூரும் பலிகள் வேண்டி.
நிறைவளையர் பலியை பலி பெய்ய நிறையும் கொண்டு.
நிறைவளையர் பலி பெய்ய நிறையும் கொண்டு.
கொள்ளேறும் கொக்கரையும் கொடுகொட்டியும்.
கொள்ளேறும் கொக்கரையும் கொடுகொட்டியும்.
குடமூக்கிலம் கொழிய குளிர்தன் பொய்கை.
குடமூக்கிலம் கொழிய குளிதன் பொய்கை.
நல்லாலை நல்லூரே தவிரேனென்று.
நல்லாலை நல்லூரே தவிரேனென்று.
நரையூரில் தாமும் தவிர்வார் போல.
நரையூரில் தாமும் தவிர்வார் போல.
பொல்லாத வேடத்தர் பூதம் சூட.
பொல்லாத வேடத்தர் பூதம் சூழ.
புறம்பயணம் ஊர் என்று போயினாரே.
புறம்பயணம் ஊர் என்று போயினாரே.
விரையேறு நீரணிந்தோர் ஆமை பூண்டு.
விரையேறு நீரணிந்தோர் ஆமை பூண்டு.
வெண்தோடு பெய்திடங்கை வீணை ஏந்தி.
வெண்தோடு பொய்திடங்கை வீணை ஏந்தி.
திரையேறு சென்னி மேல் திங்கள் தன்னை.
திரையேறு சென்னி மேல் திங்கள் தன்னை.
திசை விளங்க வைத்துகந்த செந்தி வண்ணர்.
திசை விளங்க வைத்துகந்த செந்தி வண்ணர்.
அரையேறு மேகலையால் பாகம் ஆக.
அரையேறு மேகலையால் பாகமாக.
ஆர் ஆறிடத்தில் ஆடல் அமர்ந்த ஐயன்.
ஆறிடத்தில் ஆட அமர்ந்த ஐயன்.
புறையேறு தாம் ஏறி பூதம் சூழ.
புரையேறு தாமேறி பூதம் சூழ.
புறம்பயணம் ஊர் என்று போயினாரே.
புறப்பயணம் ஊரென்று போயினாரே.
போவாய இந்திரனுள் இட்டால் இட்டா இட்டாராக.
கோவாய இந்திரனுள் இட்டாராக.
போவாய இந்திரனுள் இட்டாராக.
கோவாய இந்திரனுள் இட்டாராக.
குமரனும் விக்கின விநாயகனும்.
குமரனும் விக்கின விநாயகனும்.
போவாய இந்திரனுள் இட்டாராக.
கோவாய இந்திரனுள் இட்டாராக.
குமரனும் விக்கின விநாயகனும்.
குமரனும் விக்கின விநாயகனும்.
பூவாய பீடத்து மேலையன்.
பூவாய
மேலன் மேலையன். பூவாய பீடத்து மேலையனும்.
பூவாய பீடத்து மேலையனும்.
பூமி அளந்தானும் போற்றி செய்ப்ப.
பூமி அளந்தானும் போற்றி செய்ப்ப.
பாவாய இன்னிசைகள் பாடி ஆடி.
பாவாய இன்னிசைகள் பாடி ஆடி.
பாரிடமும் தாமும் பரந்து பற்றி.
பாரிடமும் தாமும் பரந்து பற்றி.
பூவார்ந்த கொன்றை பொறிவண்டார்க்க.
பூவார்ந்த கொன்றை பொறிவண்டார்க்க.
புறம்பயணம் ஊர் என்று போயினாரே.
புறம்பயணம் ஊரென்று போயினாரே.
புறம்பயணம் ஊர் என்று போயினாரே.
புறம்பயணம் ஊரென்று போயினாரே.